மழை தண்ணி பட்டு பூட்டுக்குள்ள துரு பிடிச்சிரும். அதை எப்படி துரு பிடிக்காம தடுக்கிறதுன்னு பாத்துரலாம். அதே மாதிரி கத்திரிக்கோலை பயன்படுத்தாம இந்த டேப் எப்படி கட் பண்றதுன்னு பாத்துரலாம். இப்போ ரொம்ப ஈஸியான மெத்தட்ல டேப்பை கத்திரிக்கோலை வச்சு வெட்டுற மாதிரியே கையால எப்படி கட் பண்றதுன்னு பாத்துரலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இடது கையால டேப்பை எப்படி பிடிச்சுக்கோங்க. அடுத்ததா வலது கையால டேப்பை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அடுத்ததா டேப்பை இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. அடுத்ததா அந்த விரலோட முனைய டேப்போட முனையில கொஞ்சமா அழுத்திக்கோங்க. அடுத்ததா வலது கையில வச்சிருக்க டேப்பை சுண்டிட்டு வேகமா ஒரு இழு இழுத்துருங்க. இப்போ பாருங்க, கத்திரிக்கோல் வச்சு வெட்டின மாதிரி சூப்பரா வந்துட்டு, அதே மாதிரி இந்த பகுதியிலையும் எதுவுமே கசங்காம சூப்பரா இருக்குது. நீங்க இந்த மெத்தட் பண்ணும்போது சுண்டிட்டு வேகமா இழுக்காம மெதுவா இழுத்தீங்கன்னா கண்டிப்பா வராது. இப்போ நான் இந்த மெத்தடை பயன்படுத்தி மெதுவா இழுத்து காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. இப்ப பாருங்க, விரிஞ்சு கசங்க தான் செய்தே தவிர தனியா வரமாட்டுக்கு. அதனால இந்த மெத்தடை பயன்படுத்தி இழுக்கும் போது சுண்டிட்டு நல்ல வேகமா இழுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி செலோ டேப்ல இருந்தும் நம்ம பண்ண மெத்தட் மூலமா நமக்கு தேவையான அளவு டேப்பை தனியா எடுக்க முடியும். அடுத்ததா மழை நேரத்துல பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே கேட்ல இந்த மாதிரி பூட்டு போட்டிருப்போம். அந்த நேரத்துல மழை பெஞ்சதுன்னா டைரக்டா மழை தண்ணி இந்த பூட்டுல படும். இதனால பூட்டுல துரு பிடிக்கும். குறிப்பா பூட்டுக்கு உள்ளேயே தண்ணி உள்ள போய் துரு பிடிக்கும். இதனால பூட்டை பூட்டும் போதும் திறக்கும் போதும் சிரமமா இருக்கும். அதனால இந்த மாதிரி துரு பிடிக்கிறத தடுக்க சின்னதா ஒரு மெத்தட் இருக்கு. அது என்னன்னு இப்ப பாத்துரலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் பூட்டக்கூடிய அந்த பகுதியோட உயரத்தை அளந்துடலாம். அதுக்கு நம்ம ஒரு ஈக்குச்சி வச்சிருக்கோம், அதை வச்சு அளந்துடலாம். அடுத்தது அந்த மாதிரி மூடக்கூடிய ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். அடுத்தது அந்த ஸ்வீட் பாக்ஸ் அந்த மாதிரி தலைகீழ வச்சுக்கலாம். பிறகு நம்ம அளந்த அந்த குச்சியை இதுல வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முனையில இருந்து 1 சென்டிமீட்டர் தள்ளி ஒரு பாயிண்டும், அந்த முனையில 1 சென்டிமீட்டர் தள்ளி ஒரு பாயிண்டும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணிருக்க பாயிண்ட்டை மையமா கொண்டு சுற்றிலும் கோடு போட்டுடலாம். இப்போ இந்த மார்க் பண்ணிருக்க இடத்த சூடு பண்ணி கட் பண்ணிடலாம். அடுத்தது அந்த பகுதியில இருந்து நேரா கீழ் பகுதியில சின்னதா ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். அடுத்ததா மழை நேரத்துல வெளியே போகும்போது எப்போதும் பூட்டுற மாதிரி பூட்டிடலாம். இப்படி பூட்டின பிறகு நம்ம ஓட்டை போட்ட பகுதியை பூட்டு போடக்கூடிய பகுதியில வச்சிடலாம். அடுத்ததா வழக்கம் போல இந்த மாதிரி பூட்டை மாட்டி பூட்டிடலாம். அடுத்தது அந்த பாக்ஸையும் சேர்த்தே பூட்டிடலாம். அடுத்ததா ஒரு மாசம் நீங்க சுற்றுலா போனாலும் எவ்வளவு மழை பெஞ்சாலும் இந்த பூட்டு நனையாது. அதனால மழை தண்ணி நேரடியா படக்கூடிய பூட்டுல இந்த மெத்தடை பயன்படுத்தி துருல இருந்து பூட்டை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அடுத்தது அந்த மிஷின்ல உள்ள மோட்டர் மட்டும் சுத்துது, மிஷின் சுத்த மாட்டுக்கு. இதை எப்படி ரொம்ப ஈஸியா சரி பண்றதுன்னு பாத்துடலாம். இப்ப இதை நான் ஆன் பண்றேன் பாருங்க, மோட்டர் மட்டும் சுத்தும், ஆனா மிஷின் சுத்தாது. இந்த பிரச்சனை எதனால ஏற்படுதுன்னா மிஷின்ல உள்ள பாகங்களை உராய்வுல இருந்து பாதுகாக்க இந்த மாதிரி எண்ணெய் ஊத்துவோம். அந்த நேரத்துல எண்ணெய் சில நேரங்கள்ல பெல்ட்லயும் பட்டுரும். இப்படி எண்ணெய் பட்டதுனால கிரிப் கிடைக்காம மோட்டர் மட்டும் தனியா சுத்தும். இதை சரி பண்ண இந்த பெல்ட்டை ஃபர்ஸ்ட் கலட்டிடலாம். அடுத்ததா பெல்ட்டை அரிசி மாவு இல்ல கோல மாவுல இந்த மாதிரி கலந்துடலாம். அதே மாதிரி பெல்ட் மாட்டக்கூடிய இடத்துலயும் இந்த மாவை வச்சிடலாம். அடுத்ததா ஒரு துணியை வச்சு போடப்பட்ட மாவை தொடச்சி எடுத்துடலாம். இப்போ பழையபடி பெல்ட்டை மாட்டிடலாம். இப்போ இதை ஆன் பண்றேன். எப்படி அருமையா ஓடுதுன்னு பாருங்க.